நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
கையில் அமௌண்ட்டு தந்தே இந்த வண்டியை தர்றீங்க அந்த மாதிரி வாங்கிக்கலாம். ரொம்ப ரொம்ப பட்ஜெட் கம்மியா லேட்டஸ்ட் மாடலா தேடுறவங்களுக்கு ஒரு சூப்பரான வண்டி.
மைலேஜ் இருபதுக்கு மேலே கிடைக்கும், இருபதுக்கு அபோவ் கிடைக்கும்.
இருபது அபோ தான்,
டீசல் வண்டி. சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் மூணு லட்ச ரூபா கூட பண்ணி கொடுத்துடலாம். மிச்ச பணம் உங்கள் கையில் கொடுத்துடலாம்.
இன்னைக்கு ஒரு சூப்பரான டீசல் கார், ரொம்ப ரொம்ப பட்ஜெட் கம்மியா லேட்டஸ்ட் மாடலா தேடுறவங்களுக்கு ஒரு சூப்பரான வண்டி. இதுவுமே நம்ம ஸ்பெசிஃபிக்காக எடுத்துட்டு வந்திருக்க காரணமே பார்த்தீங்கன்னா இது ஒரு டீசல் வேரியன்ட், ஹெச்பேக்ல டீசல் வண்டி. அதுவும் கிராண்ட் ஐட்டன் கேட்ட நண்பர்களுக்கு இன்னைக்கு ஒரு அருமையான வண்டி, சிங்கிள் ஏர் பேக்கோட அந்த வண்டி வந்து வந்திருக்கு. இந்த வண்டியை பற்றி தான் ஃபுல் டீட்டெயில் வந்து பார்க்க போகிறோம். நம்ம எப்படி நம்ம சப்ஸ்கிரைபருக்கு ஒரு வண்டி நல்ல வண்டியாக எடுத்துட்டு வரணும்னு நம்ம நினைக்கிறோமோ அதுக்கு ஒரு படி மேலையா நம்ம ஜெயமாதி ஆட்டோ கன்சியூமர்ல ரவி அண்ணா எப்படியுமே பார்த்து பார்த்தா ஒரு வண்டி அவங்க கஸ்டமருக்கு நல்ல வண்டி கொடுக்கணும்ல, அதனால பார்த்து பார்த்து எடுத்துட்டு வருவாங்க. அதே மாதிரி தான் இன்னைக்கு ஒரு தரமான வண்டி தான் எடுத்துட்டு வந்திருக்காங்க. இந்த வண்டியோட டீட்டெயில் நம்ம சொல்றத விட அண்ணா வந்து சொல்லுவாங்க. அண்ணா டீட்டெயில் சொல்லுங்கண்ணா.
அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல், பத்தொம்போது மாடல் டீசல் வேரியண்ட்டு.
ரெண்டாயிரத்தி பத்தொம்போது
நீங்கள் சுமோ குச்சி எடுத்து பார்த்தாலும் எந்த ஒரு ஸ்மோக் எதுவுமே வராது. வண்டி ரொம்ப நீட்டாக இருக்கும்.
ஆயிலு அந்த மாதிரி எதுவுமே இருக்காது.
சிங்கிள் ஏர் பேக் வந்துடும், ஃப்ரண்ட் ரெண்டு பவர் ரெண்டு வந்துடும். பயனியர் மியூசிக் சிஸ்டம் இருக்குது.
முக்கியமாக ஸ்டீரிங்கை அப்படியே ஒத்த விரல்ட்ட சுத்தலாம், அந்த மாதிரி இருக்கும்.
ஆமாம், அவ்வளோ நைஸாக இருக்கும் வண்டி, நல்லாயிருக்கும்.
அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்கு.
மைலேஜ் இருபதுக்கு மேலே கிடைக்கும், இருபதுக்கு அபோவ் கிடைக்கும்.
இருபது அபோ தான்.
டீசல் வண்டி. வண்டி ஓனர் பார்த்தீங்கன்னா மூணு ஓனர், ஓனர் மட்டும் மூணு ஓனர்.
ஓனர் மட்டும் மூணாயிரச்சு.
வண்டி மாடல் பத்தொம்பது மாடல்.
ஆனால் எப்படி மூணு ஓனர் அந்த அந்த ஸ்டீரிங்காக இருக்கட்டும் அந்த இதெல்லாம் அவ்வளோ ஸ்மூத்தாக அவ்வளோ இதாக இருக்குது. கிலோமீட்டர்லாம் கம்மியாக தான் ஓடி இருக்கா?
மெயின்டெனன்ஸ் பண்ணதை பொறுத்தா இருக்குது. நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சிருக்க வண்டி எல்லாமே நல்லா தான் இருக்கும்.
ஓகே,
எவ்வளோ வேணாலும் நல்லா தான் இருக்கும்.
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்குது. நம்ம ஓட்டு ஓட்டி பார்க்கும் போதே அந்த இது ஒரு தெரிஞ்சுச்சு அப்படி.
ஆமாம், வண்டி நல்லா இருக்கும்.
இப்போ இந்த வண்டியோட அப்படியே எக்ஸ்டீரியர் இன்டீரியர் பட்ஜெட் எல்லாமே சொல்லலாம். லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம், தென்காசி டு திருநெல்வேலி போடி வழியில பாவூர்ச்சத்திரத்தில் கரெக்டாக கிளப்பாவூர் விளக்கு வரும். ஸோ அதுக்கு கீழ்ப்புறமா எங்கள் ஷாப் லொக்கேட் ஆயிருக்கு. இப்போ இந்த வண்டியோட டீட்டெயில் ஒன் பை ஒன்னா சொல்லுங்கண்ணா.
ரெண்டாயிரத்தி பத் பதினா பத்தொம்போது மாடல்.
ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, ஓனர் மூணு சொல்லியாச்சு.
ஆமாம் ஆமாம், ஓனர் மூணு ஓனர் இருக்கு இருக்கிறது என்னமோ அதை கரெக்டாக சொல்லிடுவோம், அவ்வளோதான்.
வண்டி கலர் ஒயிட்டு. கண்டிப்பா இது வந்து ஒரு ஐ டுவெண்ட்டியோட லுக் வந்து இதுல அந்த கிராண்ட் ஐட்டன்ல வந்து அப்படி இருக்கு. அந்த பழைய ஐ டுவெண்ட்டி பார்த்த லுக் வந்து இருக்குல்ல,
ஆமாம் ஆமாம்,
அது மாதிரி பின்னாடி ஹெச்பேக்குங்கிறனால உங்களுக்கு டிக்கி ஸ்பேஸ் தனியாக ஒரு செப்பரேட்டாக ஒரு சின்ன ஸ்பேஸ் இருக்கும். ஸோ லக்கேஜ் ஒரு ஒரு ஃபேமிலிக்கு கரெக்டாக இருக்கும். ஒரு ஃபேமிலி ரெண்டு ஃபேமிலிக்கே கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
கரெக்டாக இருக்கும். ஃபேமிலிக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நல்லா இருக்கும். மைலேஜ் நல்லா கிடைக்கும்.
மைலேஜ் முக்கியமாக
ஹுண்டாயை பொறுத்தளவு மெயின்டெனன்ஸ் ரொம்ப வராது.
வண்டியை அந்த அந்த அதாவது இந்த வண்டியோட பூட் ஸ்பேஸ் பார்த்தா எவ்வளோ யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு தெரிஞ்சிடும்.
ஆமாம்
இப்போ பாருங்க அவ்வளோ க்ளீனாக இருக்குது. பெரும்பாலும் லக்கேஜ்லாம் வச்சு ட்ரிப்பே அடிச்சிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், வண்டி நல்லா குவாலிட்டியாக இருக்கும்.
வண்டியில் உங்களுக்கு ஏர் பேக்லாம் வந்துடும் இல்லைன்னா?
சிங்கிள் ஏர் பேக் வந்துடும்.
ஏர் பேக் வந்துடும்.
சிங்கிள் ஏர் பேக் வந்துடும். ஃப்ரண்ட் ரெண்டு மட்டும் பவர் விண்டோ வந்துடும். இது மே
டயர் பாயிண்டோட அப்பியரன்ஸ்லாம்
டயர் பாயிண்ட்டு பேக்கில் எழுபது பர்சன்டேஜ், ஃப்ரண்டில் ஒரு அறுபது பர்சன்டேஜ் இருக்கும்.
அறுபது பர்சன்டேஜ் இருக்கும். சீட் கவர்லாம் நம்ம போட்டோமா இல்லை கஸ்டமர் தான் போட்டிருக்காங்களா?
நம்ம போட்டது தான். வண்டி நல்லா குவாலிட்டியாக இருக்கும்.
ஃப்ரண்ட் சைட் சீட் கவர்ஸோட அப்பியரன்ஸ் பாருங்கள். பேக்கில் நார்மல் விண்டோ வரும், ஃப்ரண்டில் பவர் விண்டோ வரும்.
ஆமாம், நார்மல் விண்டோ பவர் விண்டோ வரும். அது மேகனா டைப்புமாங்க.
ஓகே,
ஸ்டீரிங்கில் உங்களுக்கு ட்ரிப் பண்ணுற எல்லாமே வந்துடும்.
ட்ரிப்பு ரீசெட் ஆப்ஷன் எல்லாம் கொடுத்துருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சிங்கிள் ஏர் பேக் வந்துடுது வண்டி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் உங்களுக்கு இன்னொரு விஷயம், மைலேஜ் நல்லா கிடைக்கும் இல்லைன்னா?
மைலேஜ் எல்லாம் கிடைக்கும். இன்ஜினே ஸ்டார்ட் பண்ணி வீடியோ காமிச்சிருவோம்.
அப்படியே இன்ஜினை பாருங்க, அப்படியே பூ போல இருக்கும். நான் ஸ்டார்ட் பண்ணும்போதே அப்படி தான் நினச்சேன். அவ்வளோதான், ஸ்டார்ட் ஆயிருச்சு. இன்ஜினோட நாய்ஸை லைவாக கேளுங்க.
கிக் எடுத்து காமிச்சிருவோம்.
ஃபுல் ரேஸ் பண்ணியிருக்காங்க, எவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குன்னு பாருங்க. ஸ்டிக் எடுத்து காமிக்கிறேன் பாருங்க. ஆயில் கேஜை பிடிங்காச்சு. இந்த இடத்துல புகையோ ஆயில் கசிவோ ஏதாவது தெரியுதான்னு பாருங்க, எதுவுமே இல்லை. இன்ஜின் அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா குவாலிட்டியாகவே இருக்கு. இந்த வண்டிக்கான ரேட் என்னென்ன சொல்ல போகிறோம்?
அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஏசியில் வந்து ஏசி கம்ப்ரஸர், அப்புறம் கண்டென்சர், கூலிங் ஆயில் எல்லாமே மாற்றியாச்சு. ஏசிக்கு மட்டும் ஒரு இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா செலவு பண்ணியிருக்கேன்.
எல்லாமே புதுசு. ஓகே,
வண்டி ஏசி சூப்பராக இருக்கும், எந்த ஒரு குறையுமே சொல்ல முடியாது. மைலேஜ் நல்லா கிடைக்கும், ஏற்கனவே சொல்லிட்டோம். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எண்பத்தாயிரம் ரூபா தான்.
கம்மியாக தெரியுற மாதிரி இருக்கு.
ஓனர் அதிகங்கிறதுனால கரெக்டாக தான் சொல்லியிருக்கோம். ஓனர் அதிகங்க இல்லை, ஓனர் இது கம்மியாக இருந்தால் இதை விட கூட வரும். இதுக்கு ஃபினான்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு டு ரெண்டரை வரை ஃபினான்ஸே பண்ணி கொடுத்துடலாம். சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் மூணு லட்ச ரூபா கூட பண்ணி கொடுத்துடலாம். மிச்ச பணம் உங்கள் கையில் கொடுத்துடலாம். அந்த அளவுக்கு ஃபுல் இஎம்ஐ டவுன் பேமெண்ட் இல்லாமல் கூட இஎம்ஐ பண்ணிக்கலாம்.
அப்படியே பண்ணி கொடுத்துலாம்.
அந்த அளவுக்கு லோன் கொடுக்குறாங்க அந்த வண்டிக்கு. ரெண்டரை லட்ச ரூபா கேரண்டியாக எல்லாருக்குமே லோன் பண்ணி கொடுத்துடலாம், சிபில் நல்லா இருந்தால்.
சூப்பர். கையில் அமௌண்ட்டு தந்தே இந்த வண்டியை தர்றீங்க அப்பல, அந்த மாதிரி வாங்கிக்கலாம்.
இன்சூரன்ஸ் ஐடி வரையும் மூணு இருபத்தி நாலு வரை இருக்குது. மூணு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் ரூபா போட்டிருக்கு.
மூணு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் வரைக்கும் போட்டிருக்காங்க.
இன்னும் பத்து மாதம் இன்சூரன்ஸ் கரண்டாகவே இருக்குது.
ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு இந்த வண்டியில் கிராண்ட் ஐட்டன் டீசல் வண்டி மேலே ஐடியா இருக்குது அப்படின்னா தாராளமாக கால் பண்ணிக்கோங்க. நேரில் விசிட் பண்ணுங்கள், செக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா ரேட்டை கம்மி பண்ணி பேசிக்கோங்க. நல்ல ஒரு பெஸ்ட் ப்ரைஸ்க்கு ஒரு பெஸ்ட்டான கார் வாங்கணும்னு நினச்சிக்க அப்படின்னா நம்ம ஜெயமாருதி ஆட்டோ கனெக்ட் வருவாங்க. நம்மளும் அடுத்தடுத்த ரிவ்யூஸில் இந்த மாதிரி உங்களுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான நிறைய கார்ஸோட ரிவ்யூஸ் எல்லாமே வந்து கொண்டு வந்துட்டு இருப்போம். மறக்காம லைக் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு சந்திப்போம். நன்றி.
நன்றி.